பெருந்து அவன்தான் லி வந்து இனோவா வரும் கன்ஃபியூஸ் ஆகுது இப்போ முந்தி கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருந்துச்சு இப்போ கன்ஃபார்மா தான் வருது இனோவா அவன்தான் பிஸி ஆர்டிஸ்ட் நான் எதுவும் ரெக்கமெண்ட் பண்றது இல்ல சார் அவங்களாதான் கேக்குறாங்க அண்ணனை கொஞ்சம் கேளுங்க அப்படின்ட்டு

அந்த ஆடு காலத்துல இருந்தே ரெண்டு பேரும் ஒன்னாதான் பண்றோம் சோ அப்பதுலந்தே நாங்க ஒன்னா அப்படியே இது தான் ஆமா விட்டு கொடுக்கூடாது கரெக்ட் சார் ஆமா மேபி ஒரு நாளைக்கு வேணும் நான் வேணா தனியா பண்ணலாம் அவர் தனியா பண்ணலாம் பட் இப்பதைக்கு ஒன்னாதான் பயணிக்கிறோம் ஜான் விஜய் சார் ஜான் விஜய் சார் நீங்க வரும்போதே கண்டென்ட் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்க இவ்வளவு பேர் மேடையில இருக்கும்போது யார் நடிப்பையும் பாராட்டுங்க நீ ஹீரோ கூட மூக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க மணிகண்டன் வந்து நடிப்பு அருமையா நடிச்சிருக்காரு பிரமாதம் நடிச்சிருக்காருங்க சார் ஐஸ்வர்யா ராஜேஷ் சொல்லி தான் நீங்க பேசுனீங்கன்னா வரும்போதே போன் பண்ணி என் தங்க கலை அண்ணன் சொல்லுங்க அப்படின்னு இல்ல சார் ஒரு நல்ல நடிகனுக்கு ஒரு நடிகனை பார்த்தா உடனே ஐடென்டிஃபை பண்றது ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் சார் இல்ல அவன் மூக்க பத்தி பேசுறோம்னா நிறைய பேசலாம் சார் அதுக்கு வேற கேள்வி கிடைச்சிக்கா நான் பதில் சொல்றேன் சார் ஐஸ்வர்யா ராஜேஷும் வந்து எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும் அவங்கள வெரி ஹார்ட் ஒர்க்கிங் பெர்சன் உங்கள்டி சொன்ன ரொம்ப நாள உங்கள பத்தி ஒரு நெட்லாம்

எத்தனை ப்ரொடக்ஷன் கம்பெனி இதை தூக்கி வச்சிருங்க ஓகே நீங்க ஒரு நல்ல புத்தகத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புத்தகம் வந்து உங்களோட உங்க லைஃப்ல சேர்ந்து டிராவல் ஆகும் கரெக்டா ஓகே இந்த புத்தகத்தை நான் படிச்சிருக்கேன் இது நல்லா இருக்குன்னு நீங்க நினைப்பீங்க கரெக்டா நான் இந்த படத்துடைய பவுன்ஸ் கிரிப்ட முன்னாடியே படிச்சுவேன் ஓகே நான் வந்து என்னுடைய ஸ்டைல் என்னன்னா நான் வந்து கதை கேட்டா ஏனோ தானோன்னு கேட்கணுங்கிறதுக்காக கேட்க மாட்டேன் ஓகே ஒரு கதை எனக்கு எடுபடலன்னா கூட யாரோ ஒருத்தங்க நான் உங்களுக்கு கதை சொல்லியிருக்கேன்னு சொல்லும் போது இந்த கதையை இதைத்தானே சொன்னீங்கன்னு ஏதோ எனக்கு வந்து அது போர்வையா சொல்ல எனக்கு வந்து தெரியும் ஓகே இந்த கதை என்னுடைய மனசுல வந்து நல்லாவே பதிஞ்சிருந்துச்சு இது எப்போ இது வந்து படமா எடுக்கப்பட்டாலும் அந்த காலகட்டத்துக்கு ஏற்ப ஓகே அது வந்து கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு அது என் மைண்ட்ல பதிஞ்சிருச்சு நான் வந்து ஒரு புது கம்பெனியில இது பண்றேன் என்னுடைய ப்ரொடியூசர் என்ன கேப்பாரு ஓகே சரி ரைட் நீங்க வந்து இது வரைக்கும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க வந்து கேட்ட கதைகள்ல இது பண்ணதுல என்னெல்லாம் நல்லா இருக்கு நீங்க வந்து ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லும் போது அதுல எனக்கு ஞாபகம் வந்த கதைகள்ல இது ஒண்ணு இன்னொன்னா அதுக்கு அதுக்கு வந்து இன்னொரு ஒரு ஒரு இதுவும் இருக்கு இப்ப நான் சொன்னேங்கிறதுக்காக எல்லாம் யாரும் கதை படம் எடுத்துட போறது கிடையாது ஓகே அது என்னுடைய ப்ரொடியூசருக்கு பிடிக்கணும் ஓகே அவர் இன்னொரு நாலு பேர்கிட்ட இப்படி ஒரு கதை இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கலாம் அவங்க ஓகே ஃபைன் அது நல்லா இருக்குன்னு சொல்லணும் இது எல்லாருமே சேர்ந்து ஆஹா இந்த கதை நல்லா இருக்குன்னு எல்லாரும் சேர்ந்து தான் அது எங்கிட்ட முதல்ல வந்துச்சு அதை வந்து ஒரு ஒரு நல்ல கம்பெனியுடைய வெற்றிக்கு நல்ல கதையை ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கற வேண்டியது எல்லாருக்கும் ஒரு கடமை அது இந்த கதையை எங்கிட்ட எஸ் பிடிச்சியோட முதல் படம் இது இதுக்கு அடுத்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு தாமதம் ஏன்னா பிடிஜி மாதிரி பெரிய கம்பெனிஸ்க்கு ரிலீஸ் பெரிய இஷ்யூ கிடையாது

இந்த படம் வந்து ஆரம்ப கட்டத்துல இருந்து நம்ம வந்து ஆபீஸ் போட்டு நம்ம ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணி ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் கேட்டு அதனால இதோட டைம் ஃப்ரேம் பாத்தீங்கன்னா இந்த டைம் கரெக்ட் தான் ஓகே நீங்க ஒருவேளை நினைச்சிட்டு இருந்திருக்கலாம் இது டிமாண்டி அதுக்கப்புறம் ஆரம்பிச்ச படம் கிடையாது டிமாண்டி வாஸ் ஆல்ரெடி ஸ்டார்ட் பை சம்படி எல்ஸ் மச் பிஃபோர் திஸ் ஓ சார் சார் உங்களுக்கு சார் நீங்க ஸ்டேஜ்ல பேசும் ஒரு வார்த்தை போட்டீங்க எல்லாருமே தான் குறை சொல்றாங்க ஆனா ஆர்டிஸ்ட் எல்லாம் இதுலதான் உட்காந்து யார் மேல வந்து முக்கியமா ஒரு விஷயம் சொல்ல வரீங்க ஏன்னா சில பேர் காமெடி பண்ணுவாங்க சில பேர் வந்து உங்களை கஷ்டப்படுத்தி இருப்பாங்க எங்களை யாருமே கஷ்டப்படுத்தல இவங்களுமே ஓகே அவங்க அப்படின்னு சொன்னதும் அதுவும் ஒரு காமெடி தான் நாங்க பதிலுக்கு இவங்க தான் சொன்னதும் ஒரு காமெடி தான் அதை நான் இன்னொன்னு சொல்றேன் ஓகே இது இது இதுல இதை சார்ந்தவங்க எல்லாம் இங்க வந்து உட்கார்ந்து இல்ல எங்களுக்குள்ள சீரியஸா ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க ஓகே இவர்கிட்ட சீரியஸ் ஆக முடியாது இவர் என்கிட்ட சீரியஸ் ஆக முடியாது எல்லாருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க வந்து என்ன பண்ணாலும் வேலைன்னு வரும்போது வேலையா கரெக்டா இருக்கும் இப்ப இவங்க எல்லாம் வந்து இப்ப வந்து ப்ரொடியூசர் ப்ரொடியூசரை மீட் பண்ணும் போதும் அது செட்டில் இருக்கும் போது ஒண்ணு மற்ற நேரத்துல பார்க்கும்போது இவங்க ப்ரொடியூசர் ஓகே எல்லாரும் பயங்கரமா ஆவாங்க எல்லாரும் சேர்ந்து பயங்கரமா ஜோக் அடிச்சு பேசிட்டு இருப்பாங்க இந்த பட்டாளத்துடைய அட்வான்டேஜே அதுதான் ஓகே ஒரு ஒரு ஈகோ இல்லாத யாரையும் குறை சொல்லாத ஒரு கூட்டம் அது கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கும் ஜான் சார் ஒரு சொல்லருக்கு கரெக்டா தெரியும் நல்ல ஸ்டூடெண்ட் யாருன்னு அவங்கள மட்டும் கூட வச்சு அவர் என்ன சொன்னாலும் வெளியில போய் ஹெட் மாஸ்டர் பத்தி கோமா பேசுறது இந்த பாத்ரூம்ல எழுதி வைக்கிறதுலாம் நாங்க எழுதி வைப்போம் இருந்தாலும் அவர் சொல்றதை கேட்டு நாங்க கரெக்டா பண்ணதான் நாங்க வாழ்க்கையில முன்னேற முடியும் நல்ல ப்ரொடியூசர் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அவரோட நாங்க ஒர்க் பண்றதுல சார் அந்த மூக்குமெட்டர் சொன்னீங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா ரஜினி சாருக்கும் அது மாதிரி தான் இருக்கும் நம்ம நீங்க சொன்னீங்க தெரியல அவங்களுக்கும் இவருக்கும் ஏன் வந்து நாசர் சார் சொன்னீங்க ரஜினி சாருக்கும் அப்படித்தான் இருக்கும் உங்களுக்கும் அப்படித்தான் இருக்கு மூக்கு மேட்ரு எனக்கு இல்லங்க மூக்கு அவருக்குங்க அவருக்கும் நான் சொல்றேன் உங்களுக்கும் அப்படிதான் இருக்கு இல்ல இல்ல என் மூக்கு அவரு மூக்கு கம்பேர் பண்ணும்போது போது என் மூக்கு எல்லாம் யூஸ் பண்ண முடியாது நிறைய பேர் ட்ரை பண்ணி பாத்துருக்கேன் அவர்கிட்ட கேட்டு பாருங்க சார்

என்னன்னா நம்மளோட படம் வந்துட்டு பேங்க் ராபரி வந்துட்டு இப்ப போறோம் ஒரு பேங்க் ராபரி அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஒரு ஸ்டாண்ட் அவுட் இருக்குது போலீஸ் வராங்க அந்த மாதிரி இல்லாம பேங்க் ராபரி பண்றதுக்கு உண்டான ப்ராசஸ் தான் நம்ம படமே சோ எடுத்த ஒரு பேங்க் பேங்க்ல மாதிரிலாம் கிடையாது அந்த வந்துட்டு நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இருக்கக்கூடிய அவங்களுடைய இருக்கும் அதெல்லாம் நீங்க பாக்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த வச்சுக்கிட்டு எப்படி பண்றாங்க அப்படின்றது அப்படின்னா பேங்க் பண்றதுக்கான ஐடியாவா

எப்புமே உங்களுக்கு எது வந்து ஏ பி சி சென்டர் உங்களுக்கு எது பிடிச்ச சென்டர் ஏன்னா நீங்க வந்து படம் சொல்லும் போது சிலவேஷன் சொல்லிருக்கீங்க எனக்கு வந்து பி சென்டர் தானே நான் காலி பண்ணிட்டு போவேன் சொல்லி ஆமா அந்த அந்த படத்துலயே சொல்லிருக்கீங்க வெளிப்பிரப்பு படத்துலயே உள்ள நாசிங்ல வந்து கர்த்தின் புவர் ஜெய் ஆ ஓகே ஓகே சரிங்களா அந்த செட்ட வந்து நீங்க சொல்லிருக்கீங்க சோ இப்போ எப்படி தோணுது உங்களுக்கு நீங்க சொன்ன எல்லா செட்டும் ட்ரை தான் ஒன்னும் பண்ணிருக்கோம் அட்லீஸ்ட் என்னால ஏழு எல்லாம் வந்து

இந்த படத்துல பாத்தீங்கன்னா சென்னை சிட்டி கேங்டர்ஸ்ல வந்து அவன் அப்படிதான் இருப்பான் லைட்டா எப்பயுமே அவன் பேரு குடி குடிக்குமார் அப்படின்ட்டு நல்லா பண்ணியிருப்பான் நல்ல ஆக்டர் அதாவது பெருமையான விஷயம் நல்லா அண்ணன்

ஒரு சிட்டில ஒரு ஒரு சின்ன ராபரின்றது டோட்டலா அது வேற இது வேற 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 ஜானஸ் ஒரு நல்ல பன்ஃபில்டா இருக்கும் இந்த படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் தேங்க்யூ சோ மச் ரொம்ப நேரமா